முடியாவிட்டாலும் நாளைக்கு முடியாவிட்டாலும் நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறை காலத்தில் அந்த ஈழத்தை நாம் மீட்டே தீர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். எல்லாம் முடிந்துவிட்டது, இனிமேல் நாம் ஐரோப்பியாவிலேயே இருந்து விட வேண்டியதுதான், கனடாவிலேயே கடந்து விட வேண்டியதுதான் என்று நாம் எண்ணிவிடக் கூடாது. நம்முடைய தலைமுறை என்றைக்காவது, நம்முடைய வாரிசு என்றைக்காவது நம்முடைய தாயகத்திற்கு போய் அவர்களை குடியிருக்க வேண்டும். அதற்குரிய வேலை திட்டங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்கு சர்வதேச நாடுகளின் ஆதரவை பெற்றாக வேண்டும். சர்வதேச நாடுகளிடம் நாம் எதை கொண்டு செல்ல வேண்டும் என்றால், எங்கள் போராட்டம் மக்கள் விடுதலைக்கான போராட்டம், எங்கள் இயக்கம் மக்கள் விடுதலை இயக்கம். இது பயங்கரவாத முத்திரை இருந்து விடுபட வேண்டும். அல் கொய்தா இயக்கமும் விடுதலை புலிகள் இயக்கமும் ஒன்றா? அல் கொய்தாவை சேர்க்கிற முதல் வரிசையிலே அல் கொய்தா பெயர் இருக்கிறது. அதே வரிசையில் விடுதலை புலிகள் பெயரும் இணைக்கப்பட்டிருக்கிறது பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலிலே. அமெரிக்காவிலே இடித்து நொறுக்கப்பட்ட இரட்டை கோபுரத்திற்கு பிறகு நேர்ந்த உலகமயமாதல் கொள்கையின் அடிப்படையிலே ஒருங்கிணைக்கப்பட்ட அமெரிக்காவின் முயற்சிக்குள்ளே நாம் போய் சிக்கிக் கொண்டோம். அது அவனுக்கு சாதகமாக அமைந்து விட்டது. ரணில் விக்ரமசிங்கே உலகம் பூரா சுற்றி பயணம் செய்து நமக்கு எதிரான சதிவலைகளை பின்னி வைத்தார். அதனால் நமக்கு இவ்வளவு பெரிய பின்னடைவுகள் ஏற்பட்டன. தோழர்களே, இதை பற்றி பேசினால் மணிக்கணக்கிலே பேச நேரிடும். இதற்கு அடுத்து நான் எடுத்து